ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. ரொம்ப நாளாக நான் செடி சென்ட் பண்ணுறதை வீடியோ போடல இல்லைங்களா? இன்றைக்கி ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. ஆகியனால அவங்களுக்கு பறித்து நம்ம சென்ட் பண்ணுறதுக்காக தாங்க நான் இந்த வீடியோக்குள்ளே வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்கள், இது வந்து ஸ்டைலாக இருக்கிறதுக்காக இந்த மூடியில் கட் பண்ணி இதை வச்சுருக்கேன் இல்லைங்களா? இதுலேயே நிறையா கலர்ஸ் அழியக்கூடாதுன்றதுக்காக நான் எல்லாத்தையும் வச்சுருக்கேங்க. வாங்க நான் ஒரு ஒரு கலரை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா இந்த வீடியோ போட்டு, ஆகியனால தான் சரி இதை போடலாம், எல்லாரும் கேட்குறாங்க இல்லை பழையபடி நம்ம போகலாம்ப்பா வீடியோக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு தான். வந்து பாருங்க, இது ஆரஞ்சு கலரு, இது லைட் ஆரஞ்சு கலரு, இது வந்து டார்க் ஆரஞ்சு கலரு. நம்ம பூக்களோடு இருந்தால் தான் அவங்களுக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும் இல்லைங்களா? ஆகையினால தான் நான் பூக்களோட பறிக்கிறேங்க. அவங்க வந்து கேட்குறவங்க டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து ஒரு கிலோ வருமா ரெண்டு கிலோ வருமான்னு கேட்குறாங்க. நான் இது மாதிரி கொத்து கொத்தா தாங்க, இருபது ரூபான்றது இது தாராளமாக வரும் இல்லைங்களா? ஒரு கலர் இவ்வளோ தாங்க நான் அனுப்புவேன். இது பாருங்கள், இது டார்க் ஆரஞ்சு கலர். இதை பாருங்கள், இதில் ஒன்று நட்டாவே நம்மளுக்கு வந்துடும். இருந்தாலும் நிறைய அனுப்பியிருக்கு இல்லைங்களா? இது மாதிரி டுவெண்ட்டி ருபீஸ்ன்றது ரெண்டு காப்பி குடிச்சா சரியாயிடும். அதனால நான் இது மாதிரி கலர் கலர் இப்போ ரெண்டு கலர் பறிச்சிருக்கேங்க. இப்போ மூணாவது கலர் அவர் வந்து டார்க் இந்த கலர் வேணான்னு சொன்னார், இருந்தாலும் நான் அனுப்பி விட்றேங்க. சரி ஒன்று ரெண்டு எட்டு கலருன்றது எனக்கு அனுப்புனா தான் திருப்தியாக இருக்கும். ஆகையினால எட்டு கலரும் நான் அனுப்பி விட்டுறேன் அவருக்கு. காசு போகிறது பெருசு இல்லைங்க. அப்புறம் இந்த கலரும் நான் கேட்டிருக்காரு. இது பாருங்கள் ஆரஞ்சு கலரு. இதை பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா ஆரஞ்சு எல்லோ, இதில் வந்து டார்க் ஆரஞ்சில் இருக்குது. அது இன்னொன்று முறை காட்டுறேன். சரியான வெயிலுங்க, செடி செத்துற போகுதுன்னு. இது வந்து இதை பாருங்க, இது என்ன கலரு? பால் rose colour, milk rose milk colour. இது ரொம்ப வளராமல் இருந்தது, இருந்தாலும் பரவாயில்லன்னு நம்ம அனுப்பலாம். ஆரஞ்சு தோ கூட இருக்குல்ல, நானே மறந்துட்டேன். எடுக்கிறேன். இது பாருங்க, இது நாலாவது கலருங்க, ஒயிட்டு. ஏற்கனவே நான் மூணு கலர் பறித்து வச்சுருக்கேன். ஒயிட் வேரோடு வந்துடுச்சு. ஒரு கலர் வச்சுருந்து பாருங்க. இது ஒன்று ரெண்டு மூணு, இது ரோஸ் ஒன்று நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இன்னும் அஞ்சு வந்துச்சா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கலர் வந்திருக்குங்க. இப்போ ரெட்டு இப்போ பறிச்சு இதோ வச்சுருக்கேன் பாருங்க. இது ரெட் கலர், இதோட ஆறு கலருங்க. இது வந்து பீச் கலர் இதோ இருக்கு இல்லைங்களா? இதான் பீச் கலர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ரோ அது க்ரீம் கலரு, பீச் கலர் எது வேணாலும் சொல்லிக்கலாம். இதோட வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தெரியுது. இப்போ மேலே போய் பறிக்கணும்னு நம்மளால் இந்த வெயிலில் ஏற முடியாதுன்றதுனால நான் இது இப்படியே பறிச்சுக்கிறேங்க.
இந்த பாருங்க, ஒரு கொத்து தான் சொன்னேன், ஆனால் நான் இந்த டுவெண்ட்டி ருபீஸ்க்கு எவ்வளோ அனுப்புகிறேன் பாருங்க. உங்களுக்கே தெரியும், கடையில் வந்து சும்மா இதோ இதுதான். இதோ இதுதாங்க பீச் கலர். இங்கே பார்த்தீங்களா? இதை பாருங்க, இதை ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கலர் பறிச்சிருக்கேன். இன்னும் ஒரு கலர் வரணும், அதுதான் இந்த எல்லோ கலர். இதை பாருங்க, எட்டு கலருக்கு எல்லோ கலர் ஒன்று. இந்த எல்லோ கலரு நாட்டு வெரைட்டின்னு நினைக்கிறேங்க. இது நல்லா வந்துடுங்க சூப்பராக. இது பாருங்க, இதான் எல்லோ, சூப்பராக இருக்கு பாருங்களேன். அதாங்க எட்டு கலர் நம்ம பறிச்சாச்சு. இதை பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, எட்டு கலர். வாவ், பூக்களோட இருக்கிறதுனால இது நீங்கள் எனக்கு பூ இல்லை என்ன கலரு தெரியலன்னு சொல்லாதீங்க. ஒரு வாரம் பொறுத்து கண்டிப்பாக பூக்களோட கலரும் தெரியும். One two three four five six seven eight, இந்த பீச் கலரோடு சேர்த்து எயிட் கலர்ஸ் என்ன எம்மடியா. இப்போ வாங்க, இதை பாருங்க, இதில் வந்து ஒரு ஃபைவ் கலர் இருக்கு இல்லைங்களா, இதையும் நான் இந்த கொத்தா பறித்து காட்டுறேங்க. இதில் வந்து இப்போ டூ கலரு, இது வந்து கனகாம்பரம் கலரு. இது இது பாருங்க, தெரியும் பாருங்க கனகாம்பரம் கலருன்னு சொல்லிட்டு. இது இது வந்து லைட் ஆரஞ்சு, இது டார்க் ஆரஞ்சு, இது எல்லோ. மூணு கலர் பறிச்சிருக்கேன். அப்படியே வாங்க, இங்கே பாருங்க, இது வந்து ரெட் கலர் சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சொல்லுங்க, அனுப்பி விட்றேன். நிறைய நிறையவே அனுப்புகிறேன். இது ரெட் கலர், இது நட்ட உடனே வந்துடுங்க, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது வந்து இதோ பாருங்க, இந்த கலரு, இதோ இந்த கலர் இருக்கிறீங்களா, டார்க் பிங்க் கலர். இது சூப்பராக இருக்கும், vadamalli கலர் மாதிரியே இருக்கும் இதுவும். இதை பாருங்க, இந்த கலர் சூப்பர். இதுதான் vadamalli. ஓகே வாங்க, மூணு நாலு கலர் அனுப்பியிருக்கேன். இதுலேயே ஒயிட்டும் இருக்கு. இந்த பாருங்க, ஒயிட் சூப்பராக இருக்கும் இதுவும். இருங்க, இதோ இந்த ஒயிட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒயிட் கலரில் ஒரு எயிட் பாட்டில் ஒயிட்டு, இந்த மிக்சட் கலர் என்னென்ன கலர்ஸ் இருக்கோ இதே சிங்கிள் பெட்டலில் அதை நடணும்னு நினைக்கிறேங்க. அதுவும் ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேங்க. இப்போ வந்து இங்கே நிறைய இதோ இந்த இந்த கேன் அறுத்து வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அதோ இந்த கேனோட மூடிங்க வந்து நிறைய அதோ இருக்கு இல்லைங்களா, அது பாருங்க, இதோ இது ஃபுல்லாக உள்ள அதை பாருங்க எவ்வளோ மூடி இருக்கு. அதெல்லாம் இப்போ நம்ம மண் ரெடி பண்ணிட்டு இதோ இங்கே சிங்கிள் பெட்டல் இதோ இருக்கு பாருங்க. இதில் இந்த மூடியில வந்து எல்லோ கலர் நட்டு இருக்கேன், அதுலேயே வந்து எல்லோவில் வந்து இந்த மாதிரி டேபிள் ரோஸும் நட்டு இருக்கேன். அப்போது இந்த சிங்கிள் பெட்டல் கூட இந்த அடுக்கு பெட்டலில் மேட்ச் கலர் என்னவோ அதெல்லாம் நடணும்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இப்போ நான் இதில் சின்ன சின்ன பாட்டில் வச்சு இந்த செடியெல்லாம் இங்கே பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இதோ இந்த இந்த பாட்டில் நான் சீட் போட்டு வச்சேன் இல்லைங்களா? இங்கே பாருங்க, இந்த பாட்டில் சீட் போட்டு வச்சுங்களா, அதில் வந்து இதை பாருங்க பெரிய பெரிய செடியாக வந்திருக்கு. நான் பாதி பிடுங்கிட்டு மீதி இருக்கிறது இதிலே விட்டுட்டேங்க. அதனால வேரோடி கொஞ்சம் வீரியமாக வளரும் இல்லைங்களா. இதில் இருக்கிறத பிரிச்சது. இது வந்து ஜினியா, இது வந்து பேர் என்னது, இது பால்சம், இது வந்து துளுக்க சாமந்தி செடி. இது என்ன கலர்ஸ் வருதுன்னு பார்க்கலாங்க. இன்னும் ரொம்ப உயரம் வந்து பூக்கள் பூத்த உடனே உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இந்த பாருங்க, இதில் சொன்னேன் இல்லைங்களா, இது இதுக்கு எல்லோக்கு எல்லோ அடுக்கு பெட்டல் நட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே வாங்களேன், இதோ பாருங்க, இங்கே பாருங்க, இதில் இதில் வந்து என்னென்ன மீதி இருக்குதோ அதெல்லாம் இதில் நட்டு வச்சுருக்கேன். இது வந்து ரோஸ் கலர், இதுதான் ரொம்ப நம்மளுக்கு கிடைக்க மாட்டுதுன்றனால இதையும் நான் நிறைய நட்டு வச்சுருக்கேங்க. அப்புறம் இப்படி பாருங்களேன், இங்கே பாருங்க, மயில் மாணிக்கம் ஆர்ச் வரணும்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ நான் இதை ரெடி பண்ணி இங்கே பாருங்க, மேலே அப்படியே மேலே அது மாட்டுக்கு போகுது. இப்போதான் இதில் முதல் மொட்டு வந்திருக்கு இல்லைங்களா. இது பூ பூத்த பிறகு இதில் ஒரு வீடியோ எடுத்து காட்டுங்க. மொட்டு இப்போதான் உருவாரு. இது அப்படியே மேலே போச்சுன்னா அதே மாதிரி இங்கேயும் இதோ சங்கு பூச்செடி, இங்கேயும் இந்த அன்னைக்கு தனியாக காமிச்சேன் இல்லைங்களா, அதை இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேங்க. இதுல இந்த மயில் மாணிக்கம் ஏறுது பாருங்க சூப்பராக. இதோ இது இதையும் சேர்த்து நான் இப்படி அது வரைக்கும் மேலே போச்சுன்னா இந்த இடத்துல ஆர்ச் மாதிரி எயிட் எம்எம் கம்பி வாங்கி நம்ம பெண்ட் பண்ணி வச்சுட்டோம்னா உள்ள நுழையறதுக்கு என்ட்ரன்ஸ் அழகாக இருக்குங்க. அப்புறம் வேறு என்ன, நீ எடுத்துக்கூட மீதி நான் இதை பறிக்கிறேன். பால் ரோஸ் தான் கேட்டிருக்காங்க அவங்க. இதெல்லாம் இடல என்ன இங்கே பாருங்க, இது வந்து இதில் எயிட் கலரும் சிங்கிள் பெட்டலில் ஃபைவ் கலரும் நான் பறித்து முடிச்சுட்டேங்க. இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். அதிக வெயில் வந்துருச்சுங்க, டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா மறுபடியும் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வேண்டிய கலர்ஸை நான் அனுப்பி விடுறேங்க. தேங்க்யூங்க.